காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி இருபத்தி ஏழு. வேதங்கள் அனந்தம். சிருஷ்டி அத்தனையும் சிருஷ்டிக்கு அப்பாற்பட்டதும் கூட சப்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதென்றால் அது ரொம்ப ரொம்ப பெரிதாக அல்லவா இருக்க வேண்டும். இப்போது வேதங்கள் என்று சொல்லப்படுகிற புஸ்தகங்கள் என்னதான் பெரிதாக இருந்தாலும் விஸ்வ வியாபாரத்தின் அத்தனை காரியங்களும் இந்த மந்திரங்களுக்குள் வந்துவிட்டன என்றால் சரியாக இருக்குமா என்று தோன்றலாம். இப்போது நமக்கு வந்திருக்கிற வேதங்கள் கொஞ்சம்தான். வேதத்திலேயே என்ன சொல்லியிருக்கிறதென்றால் வேதங்களுக்கு அளவே இல்லை. அனந்தா வை வேதா என்று இருக்கிறது. ரிஷிகளுக்கு அத்தனை வேதங்களும் ஸ்புரித்துவிட்டன என்று சொல்ல முடியாது. நாலு வேதங்களின் ஆயிரத்து சொச்சம் சாகைகளே அவர்களுக்கு தெரிந்தவை. லோகம் முழுக்க சிருஷ்டித்த பிரம்மாவுக்கே வேதம் முழுக்க தெரிந்தது. இந்த பிரம்மாவுக்கு முன் ஒரு மகா பிரளயம் நடந்தது. அதற்கு முந்தி இன்னொரு பிரம்மா இருந்தார். அதே மாதிரி அவருக்கும் முந்தி உண்டு. எல்லாவற்றுக்கும் முதலில் பரமாத்மாவின் எந்த சுவாச சலனத்தால் சிருஷ்டிக்கிரமம் முதல் பிரம்மாவின் தொழிலாக தூண்டப்பட்டதோ அந்த சலனம் மட்டும் ஆகாசத்தில் இத்தனை பிரளயங்களிலும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு மட்டும் அழிவே இல்லை. ஒவ்வொரு மகா பிரளயத்துக்கும் அப்புறம் வருகிற புது பிரம்மா இந்த சலன சப்தங்களை கொண்டுதான் மறுபடி சிருஷ்டி முழுவதையும் பண்ணுகிறார். நாம் எழுப்புகிற ஒலிகள் அழிகிறதே இல்லை. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன் கிறிஸ்து பேசினதை அவர் குரலிலேயே இப்போதும் பிடித்து தர முடியும். அதற்காக முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று படித்ததாக ஞாபகம். அப்புறம் அது என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. ஆனால் இப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்கிறது என்று தெரிகிறது. ஒரு ஒலி உண்டான பின் என்றுமே அது அழியாமல் ஆகாசத்தில் இருக்கிறது என்று தெரிகிறது. இம்மாதிரி பிரளயத்திலும் அழியாமல் இருந்த வேத சப்தங்களை கொண்டுதான் பிரம்மா மறுபடி லோக சிருஷ்டி பண்ணியிருக்கிறார். கல், மண், மரம், இரும்பு முதலியவற்றை வைத்துக்கொண்டு நாம் ஒரு ஊரை நிர்மாணம் பண்ணுகிறோம். ஆனால் இந்த கல், மண், மரம், இரும்பு எல்லாமே பரமாத்மாவின் எண்ணத்திலிருந்து எண்ணுகிற மனசுக்கும் சுவாசத்திற்கும் மூலம் ஒன்றாயிருப்பதால் அவருடைய சுவாச சலனத்தினால் ஏற்பட்டவைதான். அந்த சலனங்களுக்குரிய சப்த ரூபத்தை பிரம்மா வேதங்களை கண்டு அத்தியனம் பண்ணின மாத்திரத்தில் சிருஷ்டி முழுக்க வந்துவிட்டது. இப்போது அடிக்கடி பேப்பரில் பார்க்கிறோம், பலவிதமான சவுண்ட் வைப்ரேஷன்களை செடிகளுக்கு அருகிலே உண்டு பண்ணினால் இது சிலவிதமான வைப்ரேஷன்களினால் செடி நன்றாக வளர்ந்து நிறைய காய்க்கிறது, சில வகை வைப்ரேஷனால் வளர்ச்சி குன்றுகிறது என்று நியூஸ் வருகிறது. சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹார சக்தி எல்லாம் சப்தத்துக்கு உண்டு என்பது இதிலிருந்து நிதர்சனமாகிறது. பிரம்மாவின் தப்போ மகிமையால், பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷனால் லோகம் முழுவதையும் வேத சப்தத்தால் அவர் உண்டாக்க முடிந்தது. நாம் தினமும் ஜபிக்கிற அதே பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு தரம் சொல்லி ஒரு சித்தர் விபூதி பூசினால் உடனே ஒரு வியாதி சொஸ்தமாகிறது என்றால் அது எப்படி?
நம்மை விட அவருக்கு உள்ள கான்சன்ட்ரேஷன், அதாவது மன ஒருமைப்பாடு சக்தியால் தான். அதோடு கூட மந்திரத்தை அக்ஷரம் ஸ்வரம் கொஞ்சம் கூட தப்பாமல் சுத்தமாக சொல்ல வேண்டும். அப்போதுதான் பலன் உண்டாகும். ஜெகத் சிருஷ்டிக்கு கருவியாகவே பிரம்மா பரமாத்மாவிடம் தோன்றியதால் அவருக்கு இவற்றில் பூர்ண சக்தி இருந்தது. ஒன்றுமில்லாத ஆகாசத்திலிருந்து எலக்ட்ரிசிட்டியால் எவ்வளவோ காரியங்கள் செய்யப்படுகின்றன. அதை போல எல்லாம் நிர்குண பிரம்மமான சைத்தன்ய வஸ்துவிடமிருந்து உண்டாகும். பிரளய சமயங்களில் அந்த சைத்தன்யம் தூங்கும். ஒரு சாண்டோ இருக்கிறான், அவன் தூங்கினால் அவனுடைய சக்தி ஒன்றும் வெளியே தெரிவதில்லை. குஸ்தி முதலிய காரியங்களை பண்ணும் பொழுது அவனுடைய சக்தி தெரிகிறது. அதுபோல சிருஷ்டி காலத்தில் சைத்தன்ய வஸ்துவின் சக்தி பல காரியங்களை செய்கிறது. நிர்குண வஸ்துவிடம் இருந்து முதலில் ஒரு கான்சன்ட்ரேஷன் சக்தி தபஸ் கிளம்புகிறது. அதன் வழியே உண்டானவர் பிரம்மா. அவர் தபோரூபமாக உண்டானதால் சகல வேதங்களையும் பூர்ண சக்தியோடு கிரகித்து கொண்டார். வேத சப்தத்திலிருந்து லோகத்தை சிருஷ்டித்தார். வேதங்கள் அளவிறந்தன. பரத்வாஜ மகரிஷி மூன்று ஆயுஸ் பரியந்தம் வேத அத்தியாயனம் செய்தார். பரமேஸ்வரன் அவருக்கு பிரத்யட்சமானார். உமக்கு நாலாவது ஆயுஸ் கொடுக்கிறேன், அதை கொண்டு என்ன செய்வீர் என்று கேட்டார். பரத்வாஜர் அந்த ஆயுசை வைத்துக்கொண்டும் வேத அத்தியாயனமே பண்ணி கொண்டிருப்பேன் என்று சொன்னார். எத்தனை ஆயுஸ் கிடைத்தாலும் வேதங்களை பூர்ணமாக அத்தியனம் பண்ணுவது சாத்தியமில்லையாதலால் இந்த அசாத்திய விஷயத்தில் ரிஷி பிரயத்தனப்படுவதை பார்த்து பரிதாபம் கொண்ட பரமேஸ்வரன் அவர் மனசை மாற்ற வேண்டும் என்று எண்ணினார். அங்கே மூன்று பெரிய மலைகளை தோன்ற பண்ணி ஒரு பிடி மண்ணை எடுத்துக்காட்டி, நீ இவ்வளவு வருஷக்கணக்காக அத்தியனம் பண்ணின வேதங்கள் இந்த பிடி மண்ணுக்கு சமானம். நீ இன்னும் தெரிந்து கொள்ளாதவை இந்த மலைகளைப் போல் இருக்கின்றன என்று சொன்னார். வேதகிரி என்னும் திருக்கழுக்குன்றம்தான் இப்படி வேதமே மலையான இடம் என்பார்கள். நான் அங்கே கிரி பிரதட்சணம் பண்ணின போது கூட வந்தவர்கள் தேவ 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 மகாதேவ என்று பஜனை பண்ணினார்கள். நான் அதை வேத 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 மகாவேத என்று மாற்றி கொடுத்தேன். பரத்வாஜ மகரிஷியின் இந்த கதை வேதத்திலேயே காடகத்தில் இருக்கிறது. அதனால் அனந்தமான வேதங்கள் உண்டு என்று தெரிகிறது. நாலு வேதம், ஆயிரத்து சொச்சம் சாகை என்பதெல்லாம் பிற்பாடு ஏற்பட்ட அமைப்புகள்தான். பிரம்மா உண்டானவுடன் அவருடைய ஹிருதயத்தில் வேத சப்தமெல்லாம் தோன்றின. அவருக்கு சிருஷ்டி செய்வதற்கு அந்த வேதம் வழிகாட்டிற்று. எங்கே பார்த்தாலும் வேத சப்தம் நிறைந்திருந்ததை அவர் அறிந்தார். அவருக்கு எல்லா வேதங்களும் தோன்றும். ரிஷிகளுக்கு சில சில மந்திரங்களே தோன்றும். இப்படி ரிஷிகளுக்கு தோன்றிய மந்திரங்கள்தான் நமக்கு இப்போது கிடைத்துள்ள வேதமாக இருக்கிறது. நாம் மந்திரங்களுக்கு ரிஷி, சந்தஸ், தேவதை என்னும் மூன்றையும் சொல்கிறோம். எல்லா மந்திரங்களுக்கும் ரிஷி, சந்தஸ், தேவதை உண்டு. தெலுங்கு தேசத்தில் எல்லா மந்திரங்களுக்கும் அவைகளை சொல்லி வருகிறார்கள். தபஸ் பண்ணின ரிஷிகள் மூலமாக அறியப்பட்டவையே மந்திரங்கள். அந்தந்த ரிஷிகள்தான் அந்தந்த மந்திரங்களுக்குரிய ரிஷிகள். அவர்களுக்கு அந்த மந்திரங்களை கேட்கும் திவ்ய ஸ்ரோத்திரம் உண்டு. யோக சாஸ்திரத்தில் பெரிய ஆகாசமும் மனசில் உள்ள ஆகாசமும் ஒன்றாக ஆகிவிட்டால் பெரிய ஆகாசத்தில் உள்ள சப்தமெல்லாம் நமக்கு கேட்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கும் நிறைந்து அபேதமான நிலையை அடைந்தவர்களுக்கே அந்த சப்தங்கள் தெரியும். இம்மாதிரி ரிஷிகள் மந்திரங்களை லோகத்தில் பிரச்சாரத்துக்கு கொண்டு வந்தவர்களே அன்றி அவற்றை இயற்றியவர்கள் அல்ல. ஆனாலும் ஏற்கனவே உள்ளதை வெளிப்படுத்தியதாலேயே நமக்கு பரம உபகாரத்தை புரிந்திருக்கிறார்கள். ஒருவர் நமக்கு கங்கா தீர்த்தம் கொண்டு வந்து கொடுத்தால் கொடுத்தவரையே நமஸ்காரம் பண்ணி வாங்கிக் கொள்கிறோம். அவரா கங்கையை உண்டு பண்ணினார்? இல்லாவிட்டாலும் ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கும் கங்கை நமக்கு கிடைக்கும்படி அவர் செய்த உபகாரத்தை போற்றுகிறோம். நம் காதுக்கு எட்டாத மந்திரங்களை நமக்காக பிடித்து கொண்டு வந்து கொடுத்த ரிஷிகளை எவ்வளவு பூஜித்தாலும் போதாது. அதனால்தான் ஒரு மந்திரத்தை சொல்லும்போது எந்த ரிஷி மூலமாக அது லோகத்துக்கு வந்ததோ அவர் பெயரை சொல்லி தலையை தொடுகிறோம், அவருடைய பாதங்களை சிரசில் வைத்துக் கொள்கிறோம் என்பதற்கு இது அறிகுறி. வேதங்கள் ஆதியற்ற அனாதி, அவை மனுஷர்களால் செய்யப்படாத அபௌருஷேய கிரந்தம் என்பதெல்லாம் எப்படி என்று நான் இவ்வளவு நாழி சொன்னதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாகியிருக்கலாம்.